ஜெயச்சந்திரன் நிர்வாக செயலாளர் அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் சார்பதிவாளத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்காக தேசிய தலைவர் என்றி அவர்களின் தலைமையில் இன்று பத்திரப்பதிவு தலைவர் அவர்களை சந்தித்து தொழில் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் சார்ந்த பிரச்சனைகளை அவரிடத்தில் எடுத்து கூறினோம் குன்றத்தூர் சார்பதிவாளர் திரு கண்ணன் அவர்கள் சட்ட ரீதியாக பெறப்படும் அப்ரூவல் பிடிஓ முனிசிபாலிட்டி அப்ரூவல் டவுன் பிளானிங் அப்ரூவல் பல்வேறு விதமான அப்ரூவல் இரண்டாயிரத்து பதினாறுக்கு பின் செய்யப்பட்ட ரெகுலரைசேஷன் அப்ரூவல் அனைத்தையும் பதிவு செய்ய மறுத்து முப்பது நாட்களுக்கு மேலாக கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சார்ந்த நண்பர்களிடம் நண்பர்களின் பத்திரப்பதிவு நிற்ப நிறுத்தி வைத்ததோடு பொதுமக்கள் பாதிக்கப்படும் வண்ணம் பத்திரப்பதிவு குன்றத்தூர் சார்பதிவு வளாகத்தில் நிலுவையில் உள்ளது மேலும் சென்னை மற்றும் சென்னை புறநகரில் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகத்தில் டிடிசிபி ஆர் சிஎம்டிஏ சப்டிவிஷன் அப்ரூவல் பெருமளவில் பதிவு செய்ய மறுக்கிறார்கள் பத்திரப்பதிவு துறையில் ஆகையால் அதை கண்டித்து அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் பத்திரப்பதிவு தலைவர் அவர்களிடம் எங்கள் கோரிக்கையை வைத்துள்ளோம் ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு அரசாங்க டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அப்ரூவலை மறு அரசாங்க டிபார்ட்மெண்ட் மறுப்பது நியாயமான செயலாக எங்கள் கூட்டமைப்பு கருதப்படவில்லை டிடிசிபியிலும் சிஎம்டி முறையாக பெறப்படும் அப்ரூவல் பல கோடிகள் நிலத்தில் முதலீடு செய்து மேலும் அதற்கு மேம்பாடு செய்து அண்ட் அப்ரூவல் அனைத்தும் பெறப்பட்டு ரேரா உள்ளிட்ட அனைத்து அப்ரூவலும் பெறப்பட்டும் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் தாக்கல் செய்யப்படும் ஆவணங்கள் முறையாக பரிசீலனை செய்து பத்திரப்பதிவு செய்யாமல் மறுப்பது எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம் ஐஜி அவர்களை சந்தித்து இத போன்ற பிரச்சனைகளை கலைந்து அரசாங்கத்துக்கு வருமான வழி பெறவும் மற்றும் பொதுமக்கள் பாதிப்பு அடையாத வண்ணம் இந்த பிரச்சினையை தீர்வு காண வேண்டும் என்று எங்களோட அசோசியேஷன் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளோம் இது இன்டர்னல் கம்யூனிகேஷன் கொஞ்சம் இது இருக்கு ஓகே அதாவது துணைநிலை அதிகார குழுமத்திற்கு கொடுக்கப்பட்ட அந்த அப்ரூவல் பெறக்கூடிய சப்ஜெக்ட் வந்து பத்திரப்பதிவு துறைக்கு முறையான ஒரு தகவல் பரிமாற்றங்கள் இல்லாம இருக்கிறது ஒரு காரணமா இருக்கு எதிர்பார்க்கிறாங்களா பத்திரப்பதிவு அது தெரியாது ஓகே எட்டு அப்ரூவல் வரைக்கும் சப் டிவிஷன் அப்ரூவல் பெறப்படுவதற்கு உண்டான இருபத்தி நான்கு சென்ட் வரை அதற்கு உண்டான ஜிஓ இருக்கு சர்குலர் இருக்கு அந்த ஜிஓ ஓ சர்குலர் அனைத்தையுமே ஐஜி அவர்களோட பார்வைக்கு கவனத்திற்கு கொடுத்துருக்கோம் அதை அவர் அது வந்து பார்த்து பரிசீலனை செய்து உரிய முறையில் அறிவுறுத்துவதாக கூறியிருக்கிறார் இது பலதரப்பு மக்கள் வந்து உள்ளனர் ஓகே குறிப்பாக எங்கள் கூட்டமைப்பின் உறுப்பினர்கள் காரணத்தினால் இன்று எங்கள் அமைப்பின் சார்பாக ஐஜி அவர்களை சந்தித்து நேரடியாக எங்களுடைய கோரிக்கை மனுவை கொடுத்துள்ளோம் எந்தவித தனிப்பட்ட விரோதம்ன்றது இல்ல ஒரு ஆபிசர் உண்டான ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் செயல்படுறது தான் இதில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்

ரியல் எஸ்டேட் துறை பாதிக்கப்படாத வண்ணம் அரசு நடவடிக்கை எடுக்கணும்ன்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் அதான துறை அவத்திரவில்லை அதாவது அரசு அதிகாரிகள் உயர் அதிகாரி ஐஜி ரெஜிஸ்டார் ஸோ அவர் வந்து முறையான முறையில் கொடுத்திருக்கோம் ரெப்ரெசேஷன் தீர்வு எட்டப்படலைன்னா தமிழக அரசாங்கத்திற்கும் குறை சார்ந்த அமைச்சரையும் சந்தித்து எங்களோட கோரிக்கை மனு கொடுக்க தயாராருக்கும் ஃபர்ஸ்ட் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை என்ன இருக்கோ அதை வந்து நம்ம மேற்கொள்கிறோம் ஓகே அரசு உரிய முறையில் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பு இல்லாத வண்ணம் மேற்கொண்டு ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய கட்டுமானம் மற்றும் வீட்டுமனை அபிவிருத்தியாளர்கள் பிரச்சனையை கண்டிப்பாக வந்து கவனம் கொண்டு செய்வாங்க ஸோ வித பிரச்சனைகளுக்குமே செவிசாச்சு அரசாங்கம் வந்து கோஆபரேட் பண்ணிட்டு இருக்கு ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகளை நம்ம கவர்மெண்ட் நம்ம வந்து குறை சொல்லல ஓகே இதுக்கு தீர்வு காண வேண்டும் என்று நாங்க எங்களோட கோரிக்கை வச்சிருக்கோம் எந்த சார்பதிவாளரையும் நீக்கணும் என்றது எங்களோட அமைப்போட நோக்கம் இல்ல சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுத்தக்கூடிய வீட்டுமனை அப்ரூவல உரிய முறையில அங்கீகரிச்சு பத்திரப்பதிவு செஞ்சு தரணும்ன்றதுதான் எங்களோட கோரிக்கை அப்ரூவலயே அவங்க வந்து ஐஜி அவர்களை சந்திச்சு ஒரு தகவல் பரிமாற்றங்கள் கொடுத்திருக்கோம் அவர் வந்து கொடுக்கப்பட்ட அனைத்து கோப்புகளையும் கோத்ரூ பண்ணிட்டு தீர்வு காண்றன்ற உறுதி அளிச்சிருக்காரு அந்த அடிப்படையில் எங்களுக்கு நிறைவா இருக்கு அந்த மாற்றத்தையும் அதற்குண்டான செயல்பாடுகளையும் எதிர்பார்க்கிறோம்